அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, புண்ணியம் இல்லை, பாவம் இல்லை, எதுவுமே கிடையாது, ஆன்மீகம் இல்லை ஜோதிடத்தில் என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அதிமேதாவி பகுத்தறிவுவாதிகளுடைய வீடியோவிற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த வீடியோ அமைகிறது. அதாவது மறுபிறப்பு, முற்பிறப்பு, இந்த பிறப்பு என்றெல்லாம் கிடையாது, அதுவும் போன ஜென்மத்து கர்மா, பூர்வ புண்ணியம் கிடையாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன விஷயம். எதுவுமே பர்செப்ஷன் அப்படிங்கிறத மட்டும் மீன்ஸ் ஆஃப் நாலேஜ் கிடையாது. இன்ஃபரன்ஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த இன்ஃபரன்ஸ் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஜென்மாவை நாம் எடுத்திருக்கிறோம், இப்போ இருக்கிறோம்ல, அட் ப்ரெசன்ட் இருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னால் பாஸ்ட்டும் உண்மைதான், ஃப்யூச்சரும் உண்மைதான். அது ரெண்டும் உண்மை இல்லாத பட்சத்தில் இப்போ ப்ரெசண்ட்டில் நாம் இருக்கோம் இல்லையா, இதுவும் உண்மை இல்லைன்னு அர்த்தமாயிடும். ஸோ பாஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஆர்கியூமெண்ட்லேருந்து ப்ரூவ் ஆகுது. அதோடு மட்டுமில்லை, பராசர ஹோரா சாஸ்திரா நூலை குப்பை என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு திமுக ஜோதிடர் ஒன்றை ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இந்த சிஸ்டத்துக்கு பேரே பராசரி சிஸ்டம் தான். ஏன் வராகமீர சிஸ்டம்னு வைக்கலை அப்படின்னு சொன்னால், இதுக்கு பேர் பராசரி சிஸ்டம்னு வச்சுருக்காருன்னா அவருடைய நூல் முழுமையான ஜோதிட நூல் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ மற்றதெல்லாம் இன்கம்ப்ளீட்டடா அப்படின்னா அப்படி இல்லை, அதற்கு ஒரு கௌரவம் இருக்கிறது. பராசரி மெத்தட் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு கௌரவம் கொடுக்கும் விதமாக இந்திய ஜோதிடவியலுக்கு பராசரி முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேர் கொடுத்துருக்கோம். அப்போ பராசரி முறையை முதல்ல படிக்கணும் ஒழுங்காக. அது ஒன்று தான் புக்கா? நான் பராசர முறை வராகமீரரை காட்டுறேன், பலதீபியை காட்டுறேன்னா எல்லாம் புக்கு தான், எல்லாம் ஏன்ஷியன்ட் டெக்ஸ்ட்டு தான், எல்லாருமே மகரிஷிகள் எழுதினது தான். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மகரிஷிகள் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜோசியர்களாக இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. யாருக்கு இந்த ஃபெய்த்து இல்லையோ, யார் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை தூஷிக்கிறார்களோ அவருக்கு பராசரர் ஒன்று சொல்கிறார், இந்த ஜென்மாவில் முடிந்த பிறகு ரௌரவா என்ற ஹெல் நரகத்திற்கு செல்வீர்கள், அடுத்த பிறவியில் குருடனாக பிறப்பீர்கள் அப்படின்னு பராசர மகரிஷி சொல்கிறார். அதனால் இந்த முற்பிறப்பு கர்மா அப்படிங்கிறது உண்டு. இந்த ஜென்மத்திலேயே பத்தாம் பாவத்தை கர்மஸ்தானம் என்று சொல்கிறோம். ஒன்பதாம் இடம் என்பது புண்ணியத்தை செய்யக்கூடிய செயல்கள், கஷேத்ராடனங்கள் செய்வது, ஆன்மீக நாட்டம் உடையவர்களாக இருப்பது, இல்லாமல் இருப்பது, எல்லாமே ஜோதிட சாஸ்திரம் சொல்லும். ஒருவர் ஆன்மீகவாதியா இல்லையா என்பதை ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லிவிடலாம். ஒருத்தர் பகுத்தறிவுவாதியா இல்லையா என்பதை ஒருவருடைய ஜாதகம் சொல்லும். ஆக ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக வரக்கூடிய ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஜென்மத்தில் நம்முடைய புண்ணியங்களை பற்றி சொல்வது ஒன்பதாம் இடம், அது புண்ணியஸ்தானம். ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கடந்த ஜென்மா. ஐந்தாம் பாவகம் என்பது அடுத்த ஜென்மா. ஒன்பதாம் இடம் என்பது தகப்பனார், லக்னம் என்பது நாம், ஐந்தாம் இடம் என்பது நம்முடைய மகன். இப்படி இந்த தொடர்ச்சி என்பது இருக்கிறது. ஆன்மீகத்தை அடித்தளமாக கொண்டதுதான் ஜோதிடம். கர்மஸ்தானம் என்று சொல்வது ஒரு மனிதனுடைய செயல், நற்செயல்களை செய்வானா கெட்ட செயல்களை செய்வானா, அதனால் அவனுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை குறிப்பிடக்கூடியது தான் ஜாதகம். ஸோ இந்த அடிப்படை கூட தெரியாமல் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, ஜோதிட சாஸ்திரம் கண்ட கண்ட ஆட்கள் கையிலெல்லாம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதாவது இது வந்து ஃபாரின் எய்டு வந்து இவங்களுக்கெல்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை வாங்கி கொண்டு அரைகுறையாக படிக்க தெரிந்த இன்றைக்கி ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கக்கூடிய ஜோதிட நூல்களை படித்துவிட்டு தான் தான் பெரிய ஆசிரியர் என்று நினைத்து கொண்டு தனக்கு தோன்றுவதையெல்லாம் தத்து பித்தென்று கிறுக்குத்தனமாக உளறி கொட்டி கிளறி மூடக்கூடிய அமைப்பை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து சதி திட்டம் தான், பகுத்தறிவுவாதிகளுடைய சதி. இதெல்லாம் இருக்கக்கூடிய பகுத்தறிவுவாதிகள், பெரிய பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் ஜோதிடத்தையும் பார்த்து வயிறு வளர்ப்பார்கள். அதே சமயம் பராசர ஹோரா சாஸ்திரா நூலை குப்பை என்று சொல்வார்கள். இந்த வேலைக்கு வேறு வேலை பார்த்துட்டு போயிடலாம். அதை நான் சொல்லலை என் வாயால், அது ரொம்ப கெட்ட வேலையாக இருக்கும் போல் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அமைப்பில் ஒரு பக்தியும் கிடையாது, ஒரு சிரத்தையும் கிடையாது, ஒரு ஒழுக்கமும் கிடையாது. ஏன்னா ஒழுக்கத்தை குறிப்பிடக்கூடிய சூரியன் தனுசு லக்னத்திற்கு ஆறு கூடைய சுக்கிரனோடு இணைந்து விட்டால் அப்படித்தான் பகுத்தறிவாதம் பேச வேண்டியதுதான். பாக்கியாதிபதி கெடக்கூடாது ஒரு லக்னத்துக்கு, கெட்டா பகுத்தறிவாதி. இந்த ஜாதகத்தில் தனுசு லக்னம், பாக்கியாதிபதியார் சூரியன் லக்னத்தில் செவ்வாயோட சேர்ந்து அவர் ஆறு கூடிய சுக்கிரனோட வேற சேர்ந்திருக்கார். அப்போது இந்த பிராரப்த கர்மா இவரை பகுத்தறிவுவாதியாகவே வச்சிருக்கு. இவருக்கு எப்பவுமே என்ன தெரியாது, உண்மையான ஞானமும் கிடையாது, ஜோதிட சாஸ்திரமும் வராது. இந்த பிறவி முடிந்த பிறகு நரகம், அடுத்த ஜென்மாவில் குருடனாக பிறப்பான் அப்படின்னு சொல்லி மகரிஷி பராசரர் சொல்கிறார். ஸோ கர்மா ஜோதிடத்திற்கு அடிப்படையான விஷயம் கர்மா. இந்த கர்மா என்பது கடந்த கால கர்மா, நிகழ்கால கர்மா, எதிர்காலத்தை கர்மா, மூன்று கர்மாவையும் சேர்ந்தது. போன ஜென்மத்தினுடைய கடன், நம்முடைய கர்மா, அதனுடைய பேலன்ஸ் ஷீட் தான் இந்த ஜென்மாவில் நமக்கு ஜாதகமாக இருக்கிறது. இந்த ஜென்மத்தில் பத்தாம் பாவகம் சம்பந்தமான கர்மாக்களை நாம் எவ்வாறு செய்கிறோம் என்பதை பொறுத்து அடுத்த ஜென்மாவில் வரக்கூடிய கர்மாவை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு பேர் தான் ஆகாமி கர்மா அப்படின்னு பேர். ஸோ இந்த ஆகாமி கர்மாவை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், கிரியமான கர்மா. ஸோ இந்த கர்மாவை நாம் செயல்படுத்தும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பாஸ்ட் லைஃப்பில் என்ன பிரச்சனைகளோடு இந்த ஜென்மாவை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத வக்ரகதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதையெல்லாம் இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு வெறும் நூல் அறிவு பத்தாது. பல்வேறு ஜோதிட அறிஞர்கள், ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு கிரகித்து அதை நாம் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுதுதான் அதனுடைய அருமை பெருமைகள்லாம் தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பத்தாம் பாவத்தை வச்சுட்டு நீ கர்மத்தை செய்வ, நான் எப்படி வேணாலும் வேலை செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு இல்லை ஜாதகம் பார்க்குறதுங்கிறது. கடந்த ஜென்மாவின் வினை பயனை நாம் இப்போது அனுபவிக்கிறோம். அதான் ஆறு எட்டு பன்னெண்டு. அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டில் பதினொன்று ரொம்ப முக்கியம். மூணு ஆறு பதினொன்று தான் அங்கே பிரச்சனையே. பன்னெண்டும் எட்டும் பிரச்சனை கிடையாது. பராசர மகரிஷியினுடைய கூற்றின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்று ஆறு பதினொன்றாம் பாவக அதிபதிகள் தான் என்ன பிரச்சனைங்கிறத சுட்டி காட்டுவாங்க. அதில் ஆறாம் பாவகம் என்பது பிராரப்த கர்மா. இந்த ஜென்மாவில் நாம் என்ன பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறோம் அனுபவிப்பதற்கு என்பதை தெரிவிக்கக்கூடியதாக அது இருக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் விஷயங்கள் நிறைய இருக்குது. கர்மாவை பற்றி எதுவுமே தெரியாமல் போன ஜென்மமும் கிடையாது, அடுத்த ஜென்மமும் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இருக்கா முஸ்லீம்களுக்கெல்லாம் இருக்கான்னு கேள்வி கேட்கிறாரு. கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்காக இந்த ஜாதகம் ஜோதிட கலையே இல்லை. இதை இயற்றியவர்கள் ஹிந்து மகரிஷிகள், சனாதன பிரம்ம ரிஷிகள். இன்னும் சொல்லப்போனால் ஹிந்துங்கிறது காமன் வேர்டு. சனாதனத்தை பின்பற்றிய மகரிஷிகளுடைய சொத்து தான், அவருடைய கண்டுபிடிப்பு தான், அவருடைய நூல்கள் தான் இன்றைக்கி நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ சனாதனிகளுக்கு தான் அவர் சொல்கிறார், ஓ பிராமின், முக்கியமாக பிராமணர்கள் ஜோதிஷத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் பராசர மகரிஷி குறிப்பிடுகிறார். அதனால் ஜோதிடம் என்பது அடிப்படையிலேயே கர்மாவை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்கிறவன் ஏன் கஷ்டப்படுறான், கெட்டவன் ஏன் நல்லா இருக்கான், இதுக்கு பதில் சொல்லணும் இந்த உலகத்தில். இதை புத்தரே கரெக்டாக அவரால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் கர்மாவை ஏற்றுக்கிறார் புத்தர். ஸோ எல்லா சமயங்களும் கர்மாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமயங்களாகத்தான் இருக்கிறது. சமயத்தை பற்றியும் தெரியாது, ஜோசியத்தை பற்றியும் தெரியாதுன்னா வாய்க்கு வந்ததை பேசிட்டு போக வேண்டியதான். ஸோ கர்மாவை ஏற்றுக்கொள்ளாத ஒரே சமய பிரிவு அப்படின்னு சொன்னால் சார்வாக்கம் மட்டும்தான். ஸோ மற்ற எல்லா சமயங்களும் கர்மாவை ஏற்றுக்கொள்கிறது. ஜோதிடம் கர்மாவின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த ஆன்மீகத்தை அடித்தளமாக கொண்டது தான் ஜோதிடம்.
எனவே போன பிறப்பு, இப்பிறப்பு, மறுபிறப்பு, முப்பிறப்பும் உண்டு. அதனுடைய பிரச்சனைகளிலிருந்து, தீவிரத்திலிருந்து தற்காத்து கொள்வதற்கு, தவறை சரி செய்து கொள்வதற்கு கிடைக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த ஜென்மா. இந்த ஜென்மாவில் கடந்த ஜென்மாவில் செய்த தவறுகளை நாம் சரி செய்து கொள்வோமேயானால் எதிர்காலத்தில் அது போன்ற சிக்கல்கள் வராது. மேலும் இந்த ஜென்மாவில் நம்முடைய கடமைகளை சரிவர செய்வோமேயானால் அடுத்த ஜென்மா நமக்கு நல்ல விதமாக அமையும், அல்லது மோட்சத்திற்கும் நாம் செல்ல முடியும் என்பதை அறிவுறுத்துகிறது தான் ஜோதிடத்தினுடைய அடிப்படையான நாதம். ஸோ அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு எனக்கு சோறு கிடைக்கிறது, நான் சாப்பிட்டு விட்டேன், குழந்தைகள் இருக்கிறார்கள், லௌகிக பந்தத்தில் மிதந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்காக, எனக்கு படிக்க தெரியும் என்பதற்காக, தனக்கு பேச தெரியும் என்பதற்காக பகுத்தறிவெல்லாம் பேசினால் இங்கே ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுக்கு இடமே கிடையாது. அதே போல் நீங்கள் ரௌரவா என்று சொல்லக்கூடிய நரகத்திற்கு செல்வீர்கள், அடுத்த ஜென்மாவில் கண்ணில்லாதவராக பிறப்பீர்கள் அப்படிங்கிற பராசர மகரிஷியினுடைய வாக்கை ஞாபகப்படுத்தி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.